நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற முருகபெருமான் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி Play Tamil அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய பயிற்சி. எல்லாருமே இந்த கிரகத்தை கண்டா கையெடுத்து கும்பிடணுங்க. குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி மறந்துடக்கூடாது. குரு பகவான் அதிசாரத்துல உச்சமாகிறார். கரெக்டா 48 நாட்கள் அவர் உச்சமாகார். கணக்கு பண்ணி பார்த்தா 50 நாள் வரும். இந்த குரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகத்துல இருக்கிறார்? குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடிகளை அல்லணுமா வேணாமா? இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய பயனுள்ள தகவலான வீடியோ. Play Tamilல நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்கிறோம். இந்த பெயர்ச்சி வரக்கூடிய Oct மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இந்த குரு உச்சத்துல உட்கார்ந்துருக்காருங்க. இந்த உச்சம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இடையில வக்கரமாவார் இருந்தாலும் உச்சமான நேரம் உச்சத்தை மட்டும்தான் கொடுக்கும். இங்க எந்த ஒரு விஷயம் கெட்ட விஷயம் வராது. நகை, பணம், பொன், பொருள், படிப்பு, கல்வி, வழக்கறிஞர், நீதி, நேர்மை எல்லாத்துக்குமே குரு தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் தான் பணத்துக்கு காரகர். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்க்கையில குழந்தைக்கு காரகர் குரு, கல்விக்கு காரகர் குரு, நீதிக்கு காரகர் குரு, நேர்மைக்கு காரகர் குரு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இங்கே உங்க ஜாதகத்துல எப்படிப்பட்ட தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு. கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மை. நம்முடைய ஜாதகத்துல அவர் எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அவருடைய பார்வைக்கு பயங்கரமா பலனை கொடுத்துருவார். அவர் பார்வைக்கு தான் ஸ்பெஷலே. அப்படிப்பட்ட குரு 12 ராசிக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்துல போவார்? ஏன்னா அவர் சுயசாரமாகி உச்சமாகிறார். நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா இது முழுக்க முழுக்க புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கடகராசி பயிற்சியாகி அவர் சனி பகவானை பார்க்கிறார். யாரெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கோ இந்த குருவால் இந்த 50 நாள் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு அதிசார பயிற்சி பயங்கரமா இருக்கும். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோங்க. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க அது கடகராசி.
எப்போதுமே சரி கடகராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்து மேல இவங்களை மாதிரி யாரும் அக்கறை காட்ட முடியாது. எப்படி? குடும்பத்து மேல இவங்களை மாதிரி யாரும் அக்கறை காட்ட முடியாது. பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் கடகத்துக்கிட்ட நிறைய இருக்குங்க. இவங்களை மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. ஒரு வேலையை பயங்கரமாக யோசிச்சுட்டே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக யோசிப்பாங்க, இது இப்படி இருக்குமா, அது அப்படி இருக்குமா, இந்த வேலையை எப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா சொல்லி நிறைய கற்பனையான குணம் இருக்கும். ஒருத்தருக்கு இறக்கப்பட்டு வந்தால் உதவி பண்ணக்கூடிய ஒரே குணம் கடகராசிக்காரங்க தான். நீங்கள் கடகராசி அதிகம் ஏமாத்தி போடலாம். ஒரு விஷயத்த சொன்னால் அப்படியே நம்பிடுவாங்க. இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாங்க கேட்பாங்க. இறுதி முடிவு எடுக்கிறது யாரா இருக்கும்? அந்த கடகமாக தான் இருக்கும். பயங்கரமான திறமையான குணம் இருக்கும் கடகத்துக்கிட்ட பொறுத்தவரை. இந்த கஷ்டமான வேலைனா எப்படி பார்ப்பாங்க தெரியுமா கடகராசிக்காரங்க? கடல் கடந்து பார்க்குற வேலை, வெளிநாட்டில் பார்க்குறது, வெளியூரில் பார்க்குறது, நிறைய பேர் இந்த கமிஷன் வியாபாரம் பார்க்குறது எல்லாமே இந்த கடகம் தான். அந்த அறிவை வச்சு செயல்பாடு பண்ணுறது எல்லாமே கடகம் தாங்க. கலைத்துறையில சூப்பரான ஒரு அனுகூலமான ஒரு ராசி கடகராசி மட்டும்தாங்க. அதை நீங்க எப்படிப்பட்ட கலையெல்லாம் இருக்கட்டும், இசை, கலை, ஓவியம், கற்பனை எல்லாமே பெரிய கிங்கா இருக்கிறது கடகம் தான். அப்படிப்பட்ட கடகராசிக்கு வரக்கூடிய குரு சரியாந்திர உச்சமான குரு அதிசாரமா கொஞ்ச நாள் தான் இருக்கிறாரு. எப்படி? கொஞ்ச நாள் தான். டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை இருக்காரு. அது இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? டிசம்பர் 6க்குள்ள உங்களுடைய தலையெழுத்து எப்படி வேணாலும் மாறலாம். இவர் குரு ஒருத்தருடைய ஜாதகத்துல இருந்தா எப்படிப்பட்ட தோஷத்தையும் அடிச்சு தும்சம் பண்ணிவிடுவார். உங்க ஜாதகத்துல எவ்வளவு பெரிய தோஷம், தயவு செய்து எல்லாருமே ஜாதகம் எடுத்து பார்த்துங்க. உங்க ஜாதகத்துல தயவு செய்து குரு பார்த்தா அந்த தோஷம் கிடையாது. எல்லாருமே பயந்துட்டு இருப்பாங்க, தோஷம் இருக்கு அப்படி இப்படின்னு. குரு பார்த்தா தோஷம் அடிபட்டு போகும். ஜாதகத்துல ஒரு முக்கியமான கிரகம் குரு பகவான். இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருந்தார். ஏன்னா குரு உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? நீ எதிரியை ஜெயிப்பியா தோப்பியா, 6ஆம் வீட்டு அதிபதி குரு தாங்க. நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு எல்லாமே பிரச்சனைக்குள்ள அதிபதி குரு பகவான் தான். எப்படி? நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை, இதுக்கெல்லாம் அதிபதி குரு பகவான். வேலைக்கு குரு பகவான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி, உங்களுக்கு தந்தையை காட்டக்கூடிய இடம் குரு பகவான். ஆன்மீகத்துக்கு குரு பகவான். நீங்க எப்படிப்பட்டவர், உங்க குடும்பத்துல எப்படி வருமானம் வரும், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், நீங்க எப்படி பெரிய ஒரு லெவலுக்கு போவீங்க, உங்க அந்தஸ்து எப்படி இருக்கும், நம்முடைய அப்பா தாத்தா பாட்டியுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்கும், எல்லாமே இந்த 9ஆம் இடம் தாங்க. ஒரு மனிதன் 9ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அவங்க படுத்துக்கிட்டே சம்பாதிக்கலாம், எல்லாமே அனுகூலமா வரும். அப்படிப்பட்ட கிரகம் குரு பகவான் தான். அப்ப அவர் எங்க இருக்காரு? உங்க ராசிக்கு வர்றாரு. நல்லா பார்த்துக்கணும். கடக ராசியில குரு உச்சம். எப்படி? கடகத்துல குரு உச்சம் 100க்கு 200% நல்லது மட்டும்தான் செய்வார். கெட்ட பலன் கடனுக்கு கடகத்துக்கு கொடுக்க மாட்டார். உங்க கெட்ட விஷயத்தை தூக்கி ஓரம் கட்டுங்க. இந்த குருபான அதிசார உச்சமான கிரகம் வச்சு நல்லதை மட்டும் சிந்திங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயங்க. யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவை எதிர்கொண்டு இப்ப ஜெயிக்க போறீங்க. டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள எதை எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி நிச்சயம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருந்தாங்க மட்டும் கேட்டு பாருங்க. மே மாசத்துல இருந்து எத்தனை பேருக்கு வேலை போச்சுன்னு கேட்டு பாருங்க. சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு எதிரி இருந்துச்சு, பகை இருந்துச்சு, கடன் இருந்துச்சு, வம்பு வழக்கு இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ் இருந்துச்சு, எனக்கு பிரச்சனை இருந்துச்சு. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு கேட்டு பாருங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணி எத்தனை பேருக்கு தாமதமா இருந்துச்சு கேட்டு பாருங்க. சனி பகவான் போய் உங்களுக்கு மறைஞ்சு போயிருந்தார். ராகுடைய நட்சத்திரம் நின்னார். 8ல ராகுடைய காலம் நிக்க கூடாது. அப்ப சரியான ராகு கூட சேர்ந்து இருந்தா இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க. வேலை உத்தியோகம் சரியாம இல்லை, திருமண வாழ்க்கை சரியாம இல்லை, நல்ல ஒரு அணுவுள்ள படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையா இருந்துச்சு. நிறைய ஒரு மார்க் அதிக மார்க் எடுக்க முடியல. இது எக்ஸாம் ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டாங்க, மறுபடியும் எக்ஸாம் சரியா அமையல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றாங்க சரியா அமையல, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, எதிர்பாராத ஒரு விபத்தை கண்டத்தை சந்திச்சுங்கிற வார்த்தை நிறைய பேர் வருங்க கடகத்தை பொறுத்தவரை. அப்பாவுடைய சொத்தா அம்மாவுடைய சொத்தா கேட்டு பாருங்க. வழக்கு இல்லைன்னா எத்தனை பேர் கேட்டு பாருங்க. ஏதாச்சும் ஒரு வழக்குல நீங்க பாத்தீங்களா பாக்கலாம். நான் சொல்றது மே மாசம் இல்லை ஜனவரி மாசம் வந்து ஒரு வழக்கை நீங்க பார்த்துருக்கணுங்க. ஏதாச்சும் ஒரு கெட்ட விஷயம் குடும்பத்துல ஏதாச்சும் நல்ல ஒரு கெட்ட விஷயம் ஏதாச்சும் ஒரு தடங்கள் மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. ஏன்னா சனி பகவானும் சரியா அமைப்புல இல்லை, குரு பகவானும் 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தார். அதனால இவளை கெட்ட பலன் இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு ராஜா? கடகராசிக்காரர் தான். பிளேத்தம் இல்லை. இப்ப எல்லாமே மாறுது பாருங்க. நீங்க எதிர்பார்க்காத விட உங்க பக்கம் வெற்றி தான். வாழ்க்கையில இது நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. எப்படி இது மாதிரி நமக்கு நடக்குமான்னு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணம் இன்கம், முதல் பலனே சொல்றேன், காசு பணம் பெருங்கொண்ட பணம் உங்க குடும்பத்தை தேடி வீட்டை தேடி வருதுங்க. பணம் வருது, நகை வருதுங்க, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு வருதுங்க. இது யாருனாலையும் மாற்ற முடியாதுங்க. மெயினா உடம்பு வரைக்கும் ஹெல்த் நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா அவங்களாம் மருத்துவமனைக்கு போக மாட்டீங்க. மருத்துவ சீட்டை தூக்கி போட்டுருங்க. இப்ப மருத்துவமனைக்கு போக மாட்டீங்க. ஏன்னா நோயை காட்டக்கூடிய குரு பகவான் தான், அவரை மருத்துவமனைக்கு போக விட மாட்டார். ஏன்னா அவர் அந்த ஸ்தானத்தை அவர் பார்த்து விடுவார். நோய் இருக்காது, உடம்பு நோய் தானம் இருக்காது. ஏன்னா குரு வந்துட்டாவே உடம்பு தாங்கிறதுனால ஆரோக்கியமா ஹெல்த்தோட நல்ல ஒரு அனுகூலமா இருப்பீங்க. பார்த்துங்க, இதான் முதல் பலன். எந்த வேலைக்கான முயற்சி பண்ணுவாங்க, வேலை கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. டிசம்பர் 6ஆம் தேதிக்குள்ள எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகத்தில் வெளிநாட்டு உள்ளவங்களாம் வேலை ப்ரொமோஷன் கிடைக்குது மட்டும் பாருங்க. இது எழுதியே வச்சுக்கோங்க. வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்களாம் வேலை உத்தியோகம் கிடைக்கும், இங்கே உள்ளவங்களும் வேலை உத்தியோகம் சூப்பராக கிடைக்கும். ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி உட்காந்துருக்காருங்க. அவருடைய பார்வை 9ஆம் இடத்தை பாக்குறாரா? உங்க 5ஆம் இட செவ்வாயை பாக்குறாரா? அப்பாவுடைய சொத்து தாத்தாவுடைய சொத்து எத்தனை பேருக்கு வழக்கு இருக்கு, அந்த வழக்கை எழுதி வச்சு பாருங்க. இப்ப அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதலாம் என்னன்னு கேளுங்க. அரசாங்கத்துல தடை தாமதம் நீங்கும். அரசாங்க வேலைக்கு எழுதணும், எக்ஸாம் எழுதணும், எழுதி பாருங்க. மாணவ சூப்பரா இருக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம் வேலை மாறுறவங்க. கடன் பகை எதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதுவும் வேலை செய்யாது. கடன் பக்காது பகை எழுது எல்லாமே நீங்க பேஸ் பண்ணிடுவீங்க. திருமணம் நடக்காதவங்க திருமணம் நடக்கலாம் என்னன்னு எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பா நிறைய பேர் திருமணம் தேடி வரும். டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள சனி பகவானுடைய குரு சாரத்துல போறார். அந்த சனி பகவானை குரு பகவான் பாக்குறார். சனியை பாதிக்க விட மாட்டாருங்க. அப்ப திருமணத்துல உள்ள தடைகள் எல்லாமே நீங்கும். கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகர வச்சிருக்கவங்க, உணவு சார்ந்த துறையில உள்ளவங்க, மெக்கானிக் ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்க பெரிய லெவலில் போக போறீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. தொழில் சூப்பராக இருக்கும். தொழில் உத்தியோகம் செம்மையான ஒரு யோகம் இருக்கும். மெயினாக நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம். இப்போ எடுங்க லாட்ரி, உங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பராக இருக்கும். நிறைய ஒரு மாற்றத்தை பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருப்பார். அரசியல் நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த குரு பெயர்ச்சி சரியாந்திர ஒரு அதிசார உச்சமான பயிற்சி. உங்களுக்கு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை மாற்றி விட்டுரும் பார்த்துக்கோங்க. மிகப்பெரிய வெற்றி வரும். உங்க ஜாதகத்துல குரு நல்லவரா கெட்டவரா இதை மட்டும் தான் நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா கெட்ட இடத்துல இருந்தால் நல்லது செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தாங்க. அதனால குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்ன வரும்? புனர்பூச நட்சத்திரம். எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்கிட்ட நிறைய பார்க்கலாம். உங்களோட கேரக்டர் இருக்கு பாருங்க, டக்குன்னு ஒருத்தர் உதவி பண்றதா உங்களை மாதிரி யாரும் பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க எல்லா விஷயத்துலையும். அந்த ஒரு வேலையை டக்கு டக்குன்னு முடிக்கணும் எண்ணம் அதிகமாக இருக்கும், பொறுமையான குணம் இருக்கும். இப்போ பாருங்க, நகை, பணம், வீடு, பொன், பொருள், சேமிப்பு எல்லாமே இருக்கும். கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஏதாச்சும் ஒரு சொத்துக்கள் கிடைக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய நிறைய கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருது பாருங்க புனர்பூசணத்தில் பிறந்தவங்க. அடுத்து பூசத்துல பிறந்தவங்க, எப்பா என்ன கஷ்டம் பூசத்துல பிறந்தவங்க, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிறது வெறுத்து போயிட்டாங்க. வம்பு, வழக்கு, பிரச்சனை, இப்போ கோர்ட்டு கேஸு, நிறைய தடைகள், அவமானம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அசால்ட்டாக உட்காந்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் நல்லா உழைக்கக்கூடிய ஆளுங்க. உங்கள் வேலையை யாருமே குறை சொல்ல முடியாது தெரியுமா? பூசத்தில் பிறந்தவங்க எல்லாமே தடைப்பட்டுச்சு, எல்லாமே தாமதமானுச்சு, எல்லாமே கஷ்டப்பட்டீங்க. பூசத்தில் பிறந்தவங்க நல்லா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள். இப்போ பாருங்க, எடுத்த காரியம் சுபகாரியம், சுப செலவு. 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கனால நல்ல விஷயம், நல்ல காரியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வருமானத்தை இன்கம் சூப்பராக இருக்கும். ஏன்னா குருவே சனி பகவான் பார்க்குறப்ப சுப செலவு, சுபகாரியம், வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி சார்ந்த விஷயம், அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கு. பூசணத்தில் பிறந்தவங்க எந்த ஒரு தடையுமே இப்போ ஜெயிச்சிருவாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலன்ஸில் பிறந்தவங்க எல்லாமே திறமையான குணம் இருக்குங்க. உங்களை மாதிரி யாரும் திறமையை யோசிக்க முடியாது. அதி புத்திசாலி, உங்களை மாதிரி யாரும் புத்திசாலியாக இருக்கவும் முடியாது. இப்போ பாருங்க, படிப்பு கல்வியில் பயங்கரமாக இருப்பீங்க. மெயினாக பேங்கு, ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து கமிஷன் வியாபாரம், அடுத்து எழுத்துத்துறை, கணிதத்துறை, நீங்கள் பெரிய ஆள கிங்காக இருப்பீங்க. இப்போ பாருங்க, கொடுப்பாரு பாருங்க குருபகவான் யோகத்தை. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வருமானம் இருக்கும், இன்கம் நல்லா இருக்கும். சூப்பரான ஒரு கமிஷன் வியாபாரத்தை சூப்பரான யோகத்தை கொடுப்பார். வேலை உத்தியோகத்தில் முயற்சி கொடுப்பார். அதே மாதிரி தொழில் லாபத்தை கொடுப்பார். திடீர் லாட்டரி அள்ளி கொடுப்பார். எது வந்தாலும் கெட்டதை தூக்கி போடுங்க. இப்போ நல்ல விஷயம் ஆயிலத்தில் பாருங்க, சூப்பராக தேடி வரும். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.